இனிய தமிழ் காலை வணக்கம். கலையாத கல்வியும். கலையாத கல்வி என்றால் நாம் படிக்கிற கல்வி நினைவாற்றலோடு இருக்க வேண்டும். அந்த நினைவாற்றலோடு கூடிய கல்விதான் கலையாத கல்வி. குறையாத வயது. குறையாத வயது என்றால் நீண்ட ஆயுள். நீண்ட ஆயுள் என்பது 120, 100 வயது, குறைந்தபட்சம் 81 வயது ஒரு மனிதன் வாழ்ந்தால் 1000 பிறை கண்ட பூரண ஆயுள். அந்த குறையாத வயது. ஓர் கபடு வாராத நட்பும். இந்த உலகத்தில் நட்பு என்பது உயிர் கொடுப்பான் தோழன் என்றார்கள். இப்பொழுது அப்படியெல்லாம் கிடையாது. ஆக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய அந்த கபட நாடக சூத்திரதாரிகளுடைய அந்த நட்பு எனக்கு வேண்டாம். எனக்கும் அப்படிப்பட்ட கபட எண்ணம் வேண்டாம். கபடு வாராத நட்பு. கன்றாத வளமை. கன்றாத வளமை என்றால் குறைந்துவிடக்கூடிய செல்வம், தடைபடக்கூடிய செல்வம். அப்படிப்பட்ட வளம் எனக்கு வேண்டாம். வளம் இருந்தால் அது கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். குன்றாத இளமை. வயோதிக காலத்திலே இளமை குன்றி முதுமை மிக சிரமப்படுத்தக்கூடாது. ஆக குன்றாத இளமை. கழு பிணி இல்லாத உடலும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆகவே இந்த உடம்புக்கு நோய் இல்லாமல் இருந்தால் இந்த உயிரை வைத்து இறைவா உன்னுடைய திருவடியை அடைய வழி தேடுவேன். ஆகவே அந்த பிணியில்லாத உடல். சலியாத மனம். எந்த விடயத்திலும் நம்முடைய மனமானது சலித்து விடக்கூடாது. சகிப்புத்தன்மை வேண்டும். நட்பு, உறவு, மனைவி எல்லா விதத்திலும் பரிபக்குவ நிலையை கொடுத்து அந்த சகிப்புத்தன்மையை கொடுக்க வேண்டும். அதுதான் சலியாத மனமும். அன்பு அகலாத மனைவி. இந்த உலகத்திலே ஒருவனுக்கு அன்பான மனைவி கிடைத்துவிட்டால் அந்த இல்லத்தில் எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட மனைவி வேண்டும். தவறாத சந்தானம். தவறாத சந்தானம் என்றால் குழந்தை பாக்கியம். அந்த குழந்தை பாக்கியம் என்பது திருமணமான உடனே காலம் தவறாது குழந்தை பாக்கியம், தவறாத சந்தானம். பிறக்கிற குழந்தை நன்னெறியிலே, அறநெறியிலே, தர்ம வழியிலே வாழ வேண்டும். வழி தவறிவிடக்கூடாது. தவறாத சந்தானம். அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள் வேண்டும். அப்படி குழந்தை தவறிவிடக்கூடாது. ஆகவே தவறாத சந்தானம்.
தாழாத கீர்த்தி. ஒரு மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு என்றால், எத்தனை ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய புகழை பேசுகிறார்களோ அதுவே அம்மனிதனுடைய ஆயுள். உதாரணமாக வள்ளலார் 200 வருடம் தற்போது. அப்போ இதையும் கடந்திருக்கிறார் என்றால் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் தாழாத கீர்த்தி. மாறாத வார்த்தை. என்னுள்ளே வார்த்தை மாறக்கூடாது. வாய்மை, ஒருமை, அந்த உலக ஒருமைப்பாடு, அத்தகைய வார்த்தை வாய்மையோடு நான் வாழ வேண்டும். தடைகள் வாராத கொடையும். கொடுப்பதிலே, கொடை கொடுப்பதிலே எத்தனையோ தடை. குடும்பத்திலே உள்ளவர்கள், வெளியில் உள்ளவர்கள், அந்த தர்மம் செய்கிற இடத்திலே இவன் ஏன் இங்கு வர வேண்டும் என்கிற தடை, இப்படிப்பட்ட தடைகள் வாராத கொடையும். தொலையாத நிதியும். அந்த செல்வம் என்பது வாழ்நாளிலே குறைந்து விடக்கூடாது, தொலைந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட செல்வத்தை எனக்கு வேண்டும். கோணாத கோல். இத்தனை இருந்தாலும் நாம் வாழக்கூடிய காலத்திலே மன்னனுடைய செங்கோல், அரசினுடைய ஆட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய எல்லா செயல்களும் சிறப்பாக அமையும். அத்தகைய செங்கோல் ஆட்சி சிறப்பாக வேண்டும். அது மட்டுமில்லை, துன்பம் இல்லாத வாழ்க்கை. துன்பம் வந்துட்டால், அந்த விசனம் என்கிற விரக்தி வந்துட்டால் வாழ்க்கையில் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். அப்படிப்பட்ட துன்பமில்லாத வாழ்வும். அது மட்டும் இல்லை, அம்மா அபிராமித்தாயே, உன் பாதத்தில் அன்போடு பணிகின்ற தொண்டரோடு நான் கூடி வாழ வேண்டும் என்று அலையாழி அரிதியிலும் ஆயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீஸ்வர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என்ற 16 செல்வங்களை பெற்று வாழ்வோம். அபிராமி பட்டர் திருவடி சரணம். அபிராமியம்மன் திருவடி சரணம். ஓம் சக்தி.